sri sankara TV நேயர்களுக்கு வணக்கம். சுபதினம் நிகழ்ச்சியில் அனைவரையும் சந்திக்கிறதுல மிகவும் சந்தோஷம். இன்னைக்கு ஜனவரி மாதம் 21ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை. இன்னைக்கு தேய்பிறை அஷ்டமி. இந்த நாளுக்கான 12 ராசிக்கும் பலன் மற்றும் பரிகாரத்தை பார்க்கலாம். மேஷ ராசி நேயர்களுக்கு இன்னைக்கு சந்திரன் மாறி இருக்கிறாரு. துலாம் ராசியில இருக்கக்கூடிய இந்த சந்திர பகவானின் சஞ்சாரம் மேஷராசி நேயர்களுக்கு இன்னைக்கு கணவன் மனைவி ஒற்றுமை சிறப்பாக அமையும். பங்கு சந்தையின் முதலீடுகள் இன்னைக்கு உங்களுக்கு ரொம்பவுமே நல்லா இருக்கும். இன்னைக்கு செவ்வாய்க்கிழமை ஒரு அஷ்டமி திதி இருக்கிறதுனால மேஷராசி நேயர்களுக்கு சுக்கிரனின் சஞ்சாரமும் லாபத்தில் இருக்கிறதுனால லேடிஸ் எல்லாம் நீங்கள் வந்து வைரம் வாங்கணும் இல்லை தங்கம் வாங்கணும்னா இன்னைக்கு அதற்கான ஒரு நல்ல நாள். ஸோ நீங்கள் இன்னைக்கு ட்ரை பண்ணி பாருங்கள். மேஷராசி அன்பர்களுக்கு இன்னைக்கு நினைத்த காரியங்கள் நிறைவேறும். ஸோ தை மாத பிறப்பே வந்து செவ்வாய்க்கிழமையில தான் ஆச்சு. ஸோ இரண்டாவது செவ்வாய்க்கிழமையான இன்னைக்கு வந்து நீங்கள் முருகப்பெருமானின் அருளோடு நாளை தொடங்கலாம். ரிஷபராசி அன்பர்கள், இன்னைக்கு ரிஷபராசி அன்பர்களுக்கு குருவிலிருந்து அப்படியே 6ஆம் இடத்துல சந்திரனின் சஞ்சாரம் இருக்கு. ஸோ குரு சந்திரன் நேர்கோட்டில் இருக்கிறது இன்றைய நாள் இவர்களுக்கு ரிஷபராசி அன்பர்களுக்கு ஒரு மனசுல சின்ன சின்ன சஞ்சலங்கள் இருந்தாலும் ஒரு பய உணர்வு அப்படிங்கிறது இருக்கும். ஸோ சஷ்டமத்தில் இருக்கக்கூடிய சந்திரன், நீங்கள் நவகிரகத்தில் இருக்கக்கூடிய சந்திரனுக்கு விளக்கேற்றினால் சந்திரனுக்கு உண்டான தோஷம் இன்னைக்கு நிவர்த்தியாகும். ஏன்னா உங்களுக்கு 10ஆம் இடத்துல சுக்கிரன் சனியோட இருக்காரு ராசிநாதன், மற்றும் 6ஆம் இடத்துல சந்திரன் இருக்கும்போது மனக்லேசங்கள் அதிகமாக இருக்கும். முக்கிய முடிவுகளை இன்றைய நாளில் தவிர்க்கலாம். உங்களுடைய அலுவலகத்துல எல்லாம் ஏதாவது வாதாடணும் இல்லை ஏதாவது தேவையில்லாத வழக்குகள் வம்புகள் இருந்தால் அதை அவாய்ட் பண்ணுறது நல்லது. இன்னைக்கு ரிஷபராசி அன்பர்கள் தேய்பிறை அஷ்டமி கண்டிப்பாக வீரபத்ரருக்கு வெற்றிலை மாலை போடவும். மிதுன ராசி நேயர்கள், மிதுன ராசி நேயர்களுக்கு இன்னைக்கு நாள் முழுவதுமே நல்ல ஒரு மனசுக்கு நிறைவான நாளாக இருக்கும். சந்திரன் வந்து உங்களுக்கு 5ஆம் இடத்துல இருக்காரு. சுக்கிரனும் சனியும் வந்து பாக்கியத்துல இருக்கிறாங்க. ஸோ ரொம்ப ஒரு தெய்வ அனுகூலம் இருக்கக்கூடிய ஒரு நாள் அப்படின்னு சொல்லலாம். இந்த மிதுன ராசி அன்பர்களுக்கு இன்னைக்கு வந்து எடுத்த காரியம் எல்லாமே வந்து ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக முடியும். அண்ட் 6 கூடைய செவ்வாய் உங்களுக்கு ராசியிலேயே இருக்கிறாரு. மிதுன ராசி நேயர்களுக்கு இன்னைக்கு தங்கம் வெள்ளி வாங்குவது அதிர்ஷ்டத்தை தரும். கடகராசி நேயர்கள், இன்னைக்கு கடகராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு மன நிறைவா இருக்கும். ஏன்னா சந்திரன் கேதுல இருந்து மாறிட்டார் இல்லையா, சுக்கிரன் வீட்டில் இருக்காரு. ரொம்பவுமே ஒரு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நாளாக அமைகிறது. அம்மா அப்பா இவர்களினுடைய உடல் நலனில் இருக்கக்கூடிய குறைபாடுகள் தீரும். ரொம்ப நாளாக ஒரு எப்போ பார்த்தாலும் டாக்டர்கிட்ட போகிறோம், மருத்துவ செலவில் இருக்கோம்னு சொல்கிறவங்களுக்கும் அதுலேருந்து வெளியில் வர்றதுக்கான ஒரு நல்ல நாளாகவே அமைகிறது. இந்த கடகராசி அன்பர்கள் இன்னைக்கு செவ்வாய்க்கிழமை தேய்பிறை அஷ்டமியில் அவசியம் பைரவர் சன்னதியில் தீபம் ஏற்றுவோம்.
சிம்மராசி நேயர்கள், சிம்மராசி நேயர்களுக்கு இன்னைக்கு அலைச்சல்கள் நிறையா இருக்கும். ராசிநாதன் சூரியன் 6ஆம் இடத்துல புதனோட இருக்காரு. உடல் ஆரோக்கிய குறைபாடுகளும் கொஞ்சம் கொஞ்சம் இருக்கும். பெரிதளவுக்கு எந்த விதமான பாதிப்புகளும் இருக்காது. சிம்மராசி நேயர்களுக்கு இன்னைக்கு நிறைய விரய செலவுகள் இருக்கு. அது உங்களுடைய குடும்பத்துக்கான விரய செலவுகளாக இருக்கும். ஸோ இன்றைய நாளில் காலை வேளையில் முருகப்பெருமான் ஆலய தரிசனம் உங்களுக்கு சிறந்தது. இன்னைக்கு மாலை நேரத்தில் நல்ல செய்திகள் காத்திருக்கிறது. கன்னிராசி நேயர்கள், கன்னிராசி நேயர்களுக்கு பல நாளாக இருந்து வந்த ஒரு மனக்குழப்பத்தில் ஒரு பெரிய தீர்வு வந்து கிடக்கும். ரெண்டாவதுல வந்து சந்திரன் வந்து சஞ்சாரம் பண்றாரு. அதே மாதிரி நமக்கு 6ஆம் இடத்துல சனி சுக்கிரன் இருக்கிறாரு. இந்த மாதிரியான ஒரு சஞ்சாரத்துல தன லாபங்கள் நல்லா வரும். புதிய வியாபார தொடக்கங்கள் இன்னைக்கு வியாபாரிகளுக்கு நல்ல நாளாக அமைகிறது. தேய்பிறை அஷ்டமியில் அவசியம் நீங்க சப்த கன்னிகளினுடைய வழிபாடு இன்னைக்கு நல்லது. கன்னிராசி நேயர்கள் சப்த மாதாக்களுக்கும் தீபம் ஏற்றி வழிபாடு செய்ய நல்ல ஒரு மன நிறைவு கிடைக்கும். தை செவ்வாயில் சப்த மாதா வழிபாடு கன்னிராசி நேயர்களுக்கு தடைகளை நிவர்த்தி செய்யும். துலாம் ராசி நேயர்கள், சந்திரன் துலாம் ராசியில இன்னைக்கு சஞ்சாரம். மன கிளேசங்கள் நிறைய இருக்கும். 8ஆம் இடத்துல குரு பகவான் இருக்கார். முக்கிய முடிவுகளை இன்று தவிர்க்கலாம். தேய்பிறை அஷ்டமியாக இருப்பதனால இன்னைக்கு எந்த ஒரு வேலை எடுத்தாலும் உங்களுக்கு ஸ்லோவாக தான் இருக்கும். மனசுல வந்து நிறைய குழப்பங்கள், சஞ்சலங்கள், தேவையில்லாத ஒரு ஃப்ரஸ்ட்ரேஷன், அதுவும் லேடிஸ்க்கு கேட்கவே வேண்டாம், தேவையில்லாத ஒரு ஃப்ரஸ்ட்ரேஷன்ஸ் இன்னைக்கு நிறையா இருக்கும். முக்கியமாக இன்னைக்கு உங்களுக்கு ஹெல்ப்பர்ஸ் வீட்டில் இருக்கிறவங்க எல்லாம் லீவ் போட்டாங்கன்னா ரொம்பவுமே கஷ்டமாக இருக்கும். ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி பிளான் பண்ணிக்கோங்க. இன்னைக்கு உங்களுக்கு ராசியிலேயே சந்திரன் இருக்கிறதுனால சிவபெருமான் ஆலய தரிசனமும் அங்கே இருக்கக்கூடிய நவகிரகத்தில் சந்திரனுக்கு விளக்கேற்றுறது நல்லது. இல்லைன்னா நெய் தானம் பண்ணலாம். விருச்சிக ராசி நேயர்கள், காதல் வாழ்க்கை ரொம்ப சுவையாக இருக்கும். இன்னைக்கு வந்து சில காதலர்களுக்கு திருமண யோகங்கள் அமையும். 7ஆம் இடத்துல இருக்கக்கூடிய குரு அனுகூலமாக இருக்கார். 8ஆம் இடத்துல செவ்வாய் கொஞ்சம் கொஞ்சம் பிரச்சனைகள் கொடுத்தாலும் பெரிதளவுக்கு எதுவும் இல்லை. இந்த விருச்சிக ராசி நேயர்களுக்கு இன்றைய நாளில் எடுத்துக்கொண்ட வேலைகள் எல்லாமே உங்களுக்கு சுமூகமாகவே முடியும். இன்று காலை வேளையில் உங்களுக்கு நல்ல செய்திகள் காத்திருக்கிறது. முருகன் ஆலய வழிபாடு சிறந்தது. தனுசு ராசி நேயர்கள், இன்னைக்கு நாள் முழுவதுமே தனுசு ராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றமான நாளாக இருக்கும். கொடுக்கல் வாங்கலில் இருந்து வந்த பிரச்சனைகள் தீரும். 7ஆம் இடத்துல இருக்கக்கூடிய செவ்வாய் கொஞ்சம் நமக்கு இன்று கணவன் மனைவி ஒற்றுமையில் சின்ன பிரச்சனைகளை கொடுக்கலாம். விநாயகர் ஆலய வழிபாடு சிறந்தது. 10ஆம் இடத்துல இருக்கக்கூடிய கேது அலுவலக விஷயமாக இருந்து வந்த பிரச்சனைகளில் நல்ல தீர்வை கொடுப்பார். தேய்பிறை அஷ்டமியில் பைரவரை வணங்கலாம்.
மகர ராசி நேயர்கள், இன்னைக்கு நாள் முழுவதுமே மகர ராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றமான நாளாக இருக்கும். இன்னைக்கு நீங்க எடுத்துக்கொண்ட வேலைகள் அனைத்துமே வெற்றி அடையலாம். குழந்தைகளால் உங்களுக்கு பெருமைகள் சேரும். இன்னைக்கு நீங்க ரொம்ப நாளா இருந்து வந்த மனக்குறையிலிருந்து வெளியில வரலாம். இன்றைய நாளில் மகர ராசி நேயர்களுக்கு அலுவலக ரீதியாக சில வெற்றி செய்திகள் உண்டு. எடுத்துக்கொண்ட காரியத்தில் வெற்றிகளும் கிடைக்கும். இன்னைக்கு முருகன் ஆலய வழிபாடு சிறந்தது. தேய்பிறை அஷ்டமியில் இன்றைய நாளில் சப்தகன்னிகளை வழிபாடு செய்யவும். கும்பராசி அன்பர்கள், பூரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு இன்னைக்கு சந்திராஷ்டம தினமாக அமைகிறது. இன்று கும்பராசி நேயர்களுக்கு சந்திரனின் சஞ்சாரம் கொஞ்சம் பாக்கியத்துல வந்திருக்கிறதுனால சின்ன சின்ன காரியங்களும் உங்களுக்கு வெற்றி அடையலாம். இன்றைய நாளில் உங்களுக்கு தெய்வ அனுகூலம் நிறையவே இருக்கு. தேய்பிறை அஷ்டமியில் இன்றைய நாளில் முக்கிய முடிவுகளை தவிர்த்தாலும் கூட சில அலுவலக விஷயங்களில் முக்கிய முடிவுகளை மாலை நேரத்தில் எடுப்பது நல்லது. கும்பராசி அன்பர்களுக்கு பிள்ளைகளால் இருந்து வந்த மனக்குறைகள் தீரும். மீனராசி அன்பர்கள், இன்று நாள் முழுவதுமே மீனராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு வெற்றி செய்தி காத்திருக்கிறது. இன்னைக்கு பூரட்டாதி உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டம தினமாக இருந்தாலும் கூட இன்றைய நாளில் நீங்கள் எடுத்துக்கொண்ட வேலையில் நல்ல ஒரு முடிவுகளையும் உங்கள் முயற்சிகளில் வெற்றிகளையும் காணலாம். கணவன் மனைவி உறவு சுமூகமாகவும் சிறப்பாகவும் அமையும். இன்றைய நாளில் மீனராசி நேயர்களுக்கு பிள்ளைகளால் சில மனக்குறைகள் வருவதற்கும் மற்றும் பிள்ளைகளிடத்தில் உங்களுக்கு விரைய செலவுகளும் காத்திருக்கிறது. மீனராசி நேயர்கள் இன்று தேய்பிறை அஷ்டமியில் பைரவரை வணங்கலாம். 12 ராசிகளுக்கு உண்டான பலன் மற்றும் பரிகாரத்தை பார்த்தோம். இந்த நாளுக்கான கேள்வியை பார்க்கலாம்.
இன்று தேய்பிறை அஷ்டமி. இந்த நாளில் எந்த மாதிரியான வழிபாடுகள் செய்யலாம்?
தேய்பிறை அஷ்டமி பொதுவாக நீங்கள் எல்லாருக்குமே உங்களுக்கு தெரிஞ்சது பைரவரினுடைய வழிபாடு. இதில் வீரபத்ரருக்கும் வெற்றிலை மாலை போடுறது நல்லது. அதுவும் செவ்வாய்க்கிழமையில வரக்கூடிய இந்த தேய்பிறை அஷ்டமி நமக்கு என்ன மாதிரியான பகைவர்கள் இருக்கிறாங்களோ, சத்ருங்கிறது எல்லாருக்குமே இருக்கும். ஸோ சத்ரு உபாதையிலிருந்து, சத்ருவினுடைய அந்த கண் பார்வையிலிருந்து நமக்கு ஒரு விடுதலை கிடைக்கணும் அப்படின்னா இந்த தேய்பிறை அஷ்டமியில நம்ம கண்டிப்பாக பைரவருக்கு மட்டுமில்லாமல் வீரபத்ரருக்கும் வெற்றிலை மாலை போட்டால் எடுத்துக்கொண்ட வேலைகள் எல்லாமே நமக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக முடியும். அதே மாதிரி வழக்குகள், விசாரணை இந்த மாதிரியெல்லாம் அப்படியே ரொம்ப நாளாக பெண்டிங்லேயே இருக்குது, அவங்களும் வீரபத்ரருக்கு வெற்றிலை மாலை போடலாம். தேய்பிறை அஷ்டமி அப்படிங்கிறது சந்திரனினுடைய அந்த கிருஷ்ணபக்ஷ காலத்தில் நடு நிலைன்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த 8ஆம் நாளுங்கிறது. ஸோ இன்னைக்கு நாம் துஷ்ட விஷயங்கள் எல்லாமே நமக்கு உண்டான நெகட்டிவ் எல்லாமே விலகி போகிறதுக்கு ஒரு சூப்பரான டே. ஸோ நீங்கள் அகோர மூர்த்தியாக இருக்கக்கூடிய எந்த தெய்வத்தையும் வழிபாடு செய்யலாம். எல்லை தெய்வங்களை வழிபாடு செய்யலாம். சப்த கன்னிகளை வழிபாடு செய்யலாம். என்ன நேயர்களே, இன்றைய சுபதினம் நிகழ்ச்சி அனைவருக்குமே பயனுள்ளதாக அமைந்திருக்கும். மீண்டும் சந்திக்கும் முறை நன்றி, வணக்கம்.